Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். குக்கரில் வந்து ஈஸியாக டக்குன்னு டிஃபன் பாக்ஸுக்கு இல்லை வீட்டில் ஒரு வெரைட்டி ரைஸ் பண்ணுவோம்ல, அதுக்காக இன்றைக்கி தக்காளி சாதம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் குக்கரில். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி cooker வச்சுக்கலாம். இப்போது cooker நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெயும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அதில் வந்து பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, நட்சத்திரப்பூ எல்லாம் சேர்த்துக்கலாம். இது பிரியாணி இது வந்து பி நம்ம தக்காளி சாதங்கிறதுனால பட்டை கிராம்புல கம்மியாக சேர்த்துக்கலாம். பிரியாணினா கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும், தக்காளி சாதத்துக்கு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போது ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து இப்போ நம்ம வெங்காயம் வந்து நான் மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயமாக ரெண்டு எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஓரளவு நல்லா வதங்கட்டும். ரொம்ப பிரியாணிக்கு கோல்டன் ப்ரௌன் ஆகுற மாதிரி கோல்டன் ப்ரௌன்லாம் ஆக வேண்டாம், ரொம்ப வதங்காமலும் இருக்க வேண்டாம், ரொம்ப கோல்டன் ப்ரௌனும் ஆக வேண்டாம், மீடியமாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. கோல்டன் ப்ரௌன் ஆகுற ஸ்டேஜுக்கு வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் இருக்கட்டும். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதில் வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் வந்து மீடியம் சைஸ் தக்காளியாக மூணு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து ஓரளவு நல்லா வதங்கட்டும். இப்போது தக்காளி வதங்கிறதுக்கு லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம், ரொம்ப வேண்டாம். மிளகாத்தூள் சேர்க்கும் போது தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ வந்து லைட்டாக தக்காளி வதங்கிறதுக்காக மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. அதில் வந்து தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வந்து நான் நல்லா பெரிய ஸ்பூனாக இருக்கிறதுனால ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக புளிக்குழம்பு சாம்பாருக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அந்த குழம்பு மிளகாய் தூளே சேர்த்துக்கோங்க. ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். நான் சின்ன ஸ்பூன் வச்சு நல்லா குமிழாக எடுத்து ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்தேன். அப்புறம் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அது கூடவே வந்து சிக்கன் குழம்பு பவுட்ரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச பவுட்ரு சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வீட்டில் அரைச்சது இல்லைன்னா சக்தி குழம்பு சிக்கன் பவுட்ரு இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க ஒரு ஸ்பூன். இப்போது தக்காளி சாதத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டி விடுங்க.
இது பிரியாணி மசாலா கூட சேர்க்கலாம். ஆனால் வந்து பிரியாணி ஃப்ளேவர் வந்துடும். பிரியாணிக்கும் தக்காளி சாதத்துக்கும் அப்புறம் வித்தியாசமே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்ல, அதுவும் சிக்கன் பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்தா வந்து இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பிரியாணி டேஸ்ட் இல்லாமல் இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும் தக்காளி சாதம். பாருங்கள், இப்போ மிளகாத்தூள் போட்டு கிண்டும் போதே அவ்வளோ வாசனையாக இருக்குது. இப்போது இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து காரம் வந்து கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். நான் குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு நான் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் கொஞ்சம் கூட வேணும்னா இன்னொரு ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. இப்போது தண்ணி வந்து நான் அலாக்கு வச்சு ஊற்றிக்கிறேன். தண்ணி வந்து இந்த அலாக்கில் வந்து நான் சின்ன அலாக்கில் வந்து ஒன்றரை அலாக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றரைக்கு வந்து இப்போ வந்து நான் மூணு தண்ணி ஊற்ற போகிறேன். நார்மலாக வந்து ஒரு அலாக்கு அரிசி எடுத்தோன்னா ஒன்றுக்கு ரெண்டுன்னு ஊற்றணும். ஒரு இப்போ ஒரு அலாக்கு எடுத்தோன்னா ரெ ரெண்டு அலாக்கு தண்ணி ஊற்றணும். இப்போ ரெண்டு அலாக்கு அரிசி எடுத்தோன்னா நாலு ஆக்கு நாலு அலாக்கு தண்ணி ஊற்றணும். அது மாதிரி இன்றைக்கி நான் ஒன்றரை எடுத்திருக்கேன், மூணு தண்ணி ஊற்ற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் மூணு அலாக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ வந்து இது நல்லா ஒரு கொதி வரட்டும் தண்ணி. இப்போது தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். இதில் நான் வந்து இன்றைக்கி வந்து பாஸ்மதி ரைஸோ இல்லை இல்லாட்டி வந்து பாஸ்மதி ரைஸ் இல்லை சீரக சம்பாலாம் சேர்க்கல. நார்மலாக வந்து நம்ம வீட்டில் சாதம் வைப்போம்ல, அந்த ரைஸ் தான் சேர்த்துருக்கேன். இந்த ரைஸ் வந்து நான் இப்போ வெங்காயம் தக்காளி வதக்கும் போது ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போது அதை சேர்த்துக்கலாம். இப்போது ரைஸ் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வரட்டும். அதுக்கப்புறம் குக்கரை மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் வரட்டும். இப்போது ரைஸ் நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போது நான் ரெண்டு விசில் வரட்டும். இப்போ வந்து ரெண்டு விசில் போய் நல்லா கேஸ் வந்துடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போதே அவ்வளோ வாசனை சூப்பராக இருக்குது. இப்போது கிண்டி விட்டு பார்க்கலாம். பாருங்கள், ரைஸ்லாம் நல்லா அவ்வளோ பொழு பொழுன்னு இருக்குது. பாருங்கள், பி பிரியாணி ரைஸில் செய்கிறத விட இந்த மாதிரி நம்ம நார்மலாக சாதம் வைக்கிற ரைஸில் செஞ்சாலும் சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது இதை சர்வ் பண்ணிடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தக்காளி சாதம் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி அதில் கொத்தமல்லி தழை தூவினதுக்கப்புறம் டே பரிமாறினீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஃபுல் ரைஸ்லேயுமே கொத்தமல்லி தழை தூவியிருக்கேன். இருந்தாலும் ரைஸில் எங்கே இப்போ கொஞ்சம் காட்டுறதுக்காக மேலேயும் தூவியிருக்கேன். இந்த மாதிரி கொத்தமல்லி தழை தூவிட்டு பரிமாறினீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.